முஸ்லீம்கள் கடையில போய் இந்துக்கள் வியாபாரம் செய்துவிடக் கூடாது. இப்ப நீங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இங்க ஒருத்தர் சொல்லுவார், இந்துக்கள் இந்து கடையில் தான் வாங்க வேண்டும், இந்துக்கள் முஸ்லீம்கள் கடையில் வாங்கக்கூடாது என்று. இப்படி இவர்களுடைய அத்தனை எண்ணமும் அத்தனை கோணமும் இவருடைய அத்தனை செயல்பாடும் நம் நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிராக பெரும் சவாலாக இருக்கிறது. மாட்டு இறைச்சி வைத்திருந்தார் என்று சந்தேகப்பட்ட முஸ்லிம் பெரியவரெல்லாம் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்படி உள்ள இந்த மாட்டிறைச்சிக்குள்ள யார் இருக்கா தெரியுமா? அதிகமா யார் வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க தெரியுமா? அவங்க பேரெல்லாம் சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க. அல் கபீர் எக்ஸ்போஸ்ட். இது பேரை பார்த்தீங்க அப்படின்னா அல் கபீர்னு என்ன தோணும்? முஸ்லீம் யாரோ நடத்துறாங்க போல இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிறது யார் தெரியுமா? அதுல் சபர்வால், அவருக்கு சொந்தமான ஒண்ணு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், குஜராத் மாநிலத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்திலும் உத்தரகாண்ட் மாநிலத்திலும் சிறு வியாபாரிகள் இருக்கக்கூடியவர்கள் கூட அது யாருடைய கடை என்பதை காட்சிப்படுத்த வேண்டும். மிக குறிப்பாக முஸ்லீம்கள் கடையாக இருந்தால், அது தள்ளுவண்டி கடையாக இருந்தாலும் அல்லது பழங்கள் விற்கக்கூடிய கடையாக இருந்தாலும் அந்த உரிமையாளர் யார் என்பதை தன்னுடைய பெயரை குறிப்பிட வேண்டும், மக்களுக்கு காட்சிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள நிர்வாகமும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள அந்த நிர்வாகமும் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. மிதமிஞ்சிய மதவெறி தலை தூக்குவதற்கான ஒரு நிகழ்வாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. முஸ்லீம்கள் என்று அடையாளப்படுத்த வேண்டும். பொதுவாக கடைகளில் அனைவரும் கடைபிடிக்கக்கூடிய மரபு என்ன? அவங்க என்ன செய்வாங்க? அவர்களுக்கு விருப்பமான அந்த பேர்களை சூட்டுவார்கள். கடவுளுடைய பேரையோ இல்லை அவர்களுக்கு பிடித்தமான பேர்களையோ அல்லது பொதுவான பேர்களையோ அதை கடைகளுக்கு வைப்பார்கள். ஆனா இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பர்டிகுலரா இது இஸ்லாமியர்கள் கடையா, முஸ்லிம்கள் கடையா அல்லது முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் கடையா என்று மிக தெளிவாக அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை அவர்கள் சொல்லுகிறார்கள். மிக கடுமையான எதிர்ப்புகள் வந்து கொண்டு இருக்கிறது. அடையாளப்படுத்தி பிரித்து காட்டுவது, முஸ்லீம்கள் கடையில போய் இந்துக்கள் வியாபாரம் செய்துவிடக் கூடாது. இப்ப நீங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இங்க ஒருத்தர் சொல்லுவார், இந்துக்கள் இந்து கடையில் தான் வாங்க வேண்டும், இந்துக்கள் முஸ்லீம்கள் கடையில் வாங்கக்கூடாது என்று இங்க ஒருத்தர் தமிழ்நாட்டில் சொல்லுவார், பாஜகவை சார்ந்தவர். இப்படி இவர்களுடைய அத்தனை எண்ணமும் அத்தனை கோணமும் இவருடைய அத்தனை செயல்பாடும் நம் நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிராக பெரும் சவாலாக இருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை. வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் இந்தியன் என்ற அடிப்படையிலே ஒற்றுமையாக இருப்பார்கள். அதான் வேற்றுமையில் ஒற்றுமை. அதற்கு வேட்டு வைக்கும் விதமாகத்தான் என்ன செய்யறாங்க, இந்த பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் பாஜகவை சார்ந்தவர்கள் இது போன்ற அறிவிப்புகளை செய்திகளை மக்கள் மன்றத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு கடுமையான எதிர்ப்பு வலுத்து கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதாதளம், அதே போல லோக் ஜனசக்தி என்கின்ற கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட என்ன செய்யறாங்க, எதிர்க்கிறார்கள். ஏன்? இதனுடைய விளைவு மிக கடுமையாக இருக்கும். இந்த பாஜகவுடைய இந்த செயலே உளவியல் ரீதியாக, உடல் ரீதியாக இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை, குறிப்பாக சிறுபான்மை மக்களை தாக்கி அவர்களுடைய வாழ்க்கையை முடக்குவதற்குத்தான் இவர்களுடைய காய்கள் நகர்த்தப்படுகிறது என்பது புரிந்ததனால் என்ன செய்யறாங்க, இதற்கு ஆதரவு இல்லை, எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி ஒரு செயலை அனைவரும் கண்டிக்க வேண்டும். இது ஆரோக்கியமான செயல்கள் இல்லை. குறிப்பிட்டு வணிக நிறுவனங்கள் பேரை குறிப்பிட்டு சொல்லணும். சின்ன பழக்கடையா இருந்தாலும், சின்ன ஒரு தள்ளுவண்டி கடையா இருந்தா கூட பேரை குறிப்பிடுங்கன்னு சொல்றீங்கல்ல, அது உங்களுடைய மிக மதவெறி தன்மையை காட்டக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஆனா பொதுமக்களுடைய கேள்வி என்ன தெரியுமா? நீங்க வளர்ந்த நிறுவனங்களுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் எல்லாருக்குமே நீங்க வெளிப்படுத்துங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க, எல்லாரையும் வெளிப்படுத்தி சொல்வதற்கு நீங்க சொல்லுங்க, அதுக்கு அறிவிப்பு கொடுங்க, அரசாங்கத்துடைய கட்டளையாக நீங்க சொல்லுங்க என்றெல்லாம் மக்கள் கேள்வி எழுப்ப என்ன காரணம் தெரியுமா? இந்த மாட்டு இறைச்சி இருக்குல்லங்க, இதை வைத்துதான் பாஜகவுடைய பல்வேறு இடங்கள்ல கடுமையான அரசியல் செய்யப்படுகிறது. மாட்டு இறைச்சி வைத்திருந்தார் என்று சந்தேகப்பட்ட முஸ்லிம் பெரியவரெல்லாம் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்படி உள்ள இந்த மாட்டிறைச்சிக்குள்ள யார் இருக்கா தெரியுமா? அதிகமா யார் வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க தெரியுமா? அவங்க பேரெல்லாம் சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க. அல் கபீர் எக்ஸ்போஸ்ட். இது பேரை பாத்தீங்க அப்படின்னா அல் கபீர்னு என்ன தோணும்? முஸ்லீம் யாரோ நடத்துறாங்க போல இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிறது யார் தெரியுமா? அதுல் சபர்வால், அவருக்கு சொந்தமான ஒண்ணு. இங்க உள்ளுக்குள்ள மாட்டிறைச்சி வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணி இஸ்லாமியர்களை தாக்குவதற்கு இந்த காய் நகர்த்தப்படுகிறது. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னா, இவங்க அதிகமான முறையில மாட்டிறைச்சியை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த வேலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவங்க பேரை சொல்ல சொல்லுங்க, வெளிப்படுத்த சொல்லுங்க. இந்த நிறுவனத்துக்கு நாங்க தான் சொந்தம், மாட்டிறைச்சியை நாங்க தான் அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றோம் சொல்ல சொல்லுங்க, வெளிப்படுத்த சொல்லுங்க. அடுத்து என்னது, ரெண்டாவது இடத்துல பேரை பாருங்க, அரபியன் எக்ஸ்போர்ட். பேரை பார்த்தவொன்னே என்னவா முஸ்லீம் பேர் மாதிரி இருக்கும். அதனுடைய உரிமையாளராக யார் இருக்கிறது? சுனில் கபூர். அவர் தான் என்ன செய்யறாரு, இந்த மாட்டிறைச்சியை வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுல ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இவங்க தானே எக்ஸ்போர்ட் பண்றாங்க, உங்க பேர்களை வெளிப்படுத்துங்க அப்படிலாம் சொல்றாங்களா? சாதாரண தள்ளுவண்டி கடை, ஏழைகள், சிரமப்படக்கூடியவர்கள், சின்ன கடையா இருந்தா கூட நீங்க பேர்களை நீங்க குறிப்பிடணும். வியாபாரத்தை பாதிக்க தானே, அதானே உங்களுடைய நோக்கம், அதுதானே உங்களுடைய எண்ணம். இங்கே தமிழகத்திலே குறிப்பிட்ட சில பாஜகவை சேர்ந்தவர்கள் சொல்வது மாதிரி வட இந்தியாவில, உத்தரப்பிரதேசத்தில, உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய அந்த நிறுவனங்கள் தொழில் நடக்கக்கூடாது, வியாபாரம் செய்யக்கூடாது, அதானே உங்க எண்ணம். அப்ப இதற்கு தான் என்ன செய்யறாங்க, வலுவான ஒரு எதிர்ப்புகளை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இதுல மிக குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துல அங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில, அதாவது உத்தரப்பிரதேசத்துடைய முசஃபர் நகர்ல அங்க உள்ள அதிகாரிகள்லாம் வந்து ஒரு தகவலை கூடுதலா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கன்வர் யாத்ரா என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஒன்று அங்க நடக்கிறது. யாத்திரை நடக்கக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் என்ன செய்யணுமா, இது வந்து முஸ்லிம்கள் கடை என்று அடையாளப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு உத்தரவு. அப்ப இது சம்பந்தமாகவும் பல்வேறு கேள்விகள் வருகிறது. அது சொல்லும் போது என்ன சொல்றாங்க, அங்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்க வந்து உறுதிப்படுத்துறதுக்காக அசைவ உணவு, சைவ உணவு இதையெல்லாம் உறுதிப்படுத்துறதுக்காக என்றெல்லாம் சம்பந்தம் இல்லாத இந்த மாதிரி வந்து காரணங்களை சொல்லிக்கொண்டு இங்கேயே நோக்கம் அதுதான். முஸ்லீம்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து அவங்களுடைய நிறுவனம் வந்து படுத்து விட வேண்டும், அவங்களுடைய வியாபாரம் வந்து இல்லாமல் ஆகிவிட வேண்டும், அந்த நோக்கம்தான். ஏன்னா அது தெளிவாக சொல்றாங்க தகவல். இதற்கும் அந்த மாதிரி உள்ள நிலைக்கும் சம்பந்தம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே அங்கு பகுதியில் உள்ள அசைவ கடைகளை தடை செய்யப்பட்டு விட்டது. விஷயம் புரியுதா உங்களுக்கு? இவங்க சொல்ற காரணம் என்னது, சைவம் அசைவம் இதை பிரித்து வரக்கூடிய பக்தர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க சொல்றோம் அப்படின்றாங்க. ஆனா அங்க உள்ள மக்கள் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே அசைவ உணவு விற்கக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு ஆல்ரெடி முன்கூட்டியே தடை விதிக்கப்பட்டு விட்டது, ஏன் வந்து இதை வந்து சொல்றீங்க என்பது போன்று அங்கேயும் கேள்வி எழுப்பப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த நவீத் ஹமீத் என்ற அவர் தான் அந்த கருத்தை சொல்றார். ஏற்கனவே தான் நீங்க தடை விதிச்சிட்டீங்க, இப்ப பல வியாபாரிகள்லாம் வந்து நீங்க பேரை வந்து போடுங்க, உங்க பேரை வந்து காட்சிப்படுத்துங்கன்னு சொல்றதுல என்ன வந்து நியாயம் இருக்கிறது? அப்பட்டமான மதவெறி அரசியல் இது, இந்திய இறை ஆண்மைக்கு வந்து எதிரானது, கொஞ்சம் கூட நியாயம் இல்லாத ஒன்று என்று அவர் தன்னுடைய கருத்தை என்ன செய்யறாரு, மிக வலுவாக அவர் வந்து பிரதிபலிக்கிறார். அதே போல நம்மளுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த பாஜகவுடைய கோர முகத்தை இந்த நாட்டு மக்களுக்கு இவர்களால் எந்த விதமான நன்மையும் இல்லை, இவர்களுடைய இந்த மதவெறி போக்கு மக்கள்லாம் என்ன நம்புனாங்க அப்படின்னா, பெரிய அளவுக்கு இவங்க வந்து திருந்திருப்பாங்க, ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையான அடி வாங்கினாங்கல்ல, அதனால இவங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, திருந்தி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இவர்கள் திருந்தவில்லை. இவங்க என்ன செய்யிருக்காங்க, அதே போன்று இவர்கள் வந்து திருந்தாமல் திரும்பிதான் வந்திருக்கிறார்கள். அவங்களுடைய அதே செயல் திட்டங்களை அமல்படுத்துவதில் தான் இவர்கள் முனைப்பு காட்டுகிறார்கள். அப்ப கூட இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும், சேர்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இது இந்த நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிரானது, இது வந்து சரியான போக்கு இல்லை என்பதை உணர்ந்து இவர்கள் கண்டிக்க வேண்டும். மிக குறிப்பாக நாம் சொல்லுவது இந்தியா கூட்டணி பொதுமக்களுக்கு இந்த பிஜேபியுடைய இந்த கோர முகத்தை, இவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இவருடைய இந்த மதவெறி போக்கை வெகுஜன மக்களாக இருப்பவர்களுக்கும் புரியும் அடிப்படையில் விளக்கக்கூடிய ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தான் நாடாளுமன்ற தேர்தலில் இப்படி ஒரு அடி விழுந்தது. இன்னும் இவர்கள் திருந்தாத காரணத்தினால் இந்தியா கூட்டணி என்ன செய்யணும், இதை கையில் எடுத்து மிக கொடுமையான மதவெறி, எல்லாரும் நீங்க உங்களுடைய முஸ்லீம் கடைகளை வெளிப்படுத்தி காட்டுங்கள் என்று பேர் பலகையை போடுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று இந்த நாட்டுக்கு ஆரோக்கியமானது இல்லை. எனவே இதையும் பொதுமக்களிடத்தில் கொண்டு சென்று இது போன்ற மதவெறி செயலுக்கு தங்களுடைய எதிர்ப்புகளையும் மிக கடுமையாக பதிவு செய்ய வேண்டும் என்பதையும் கேட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.